வணக்கம், சிவாய நம. இப்போ நீங்கள் பார்க்குறது சிவ கா ராமலிங்கம் ஐயா அவர்கள். அவர் வெள்ளியங்கிரி பயணம் மேற்கொண்டார். அவருடைய அனுபவத்தையும் அவர் எப்படி பயணம் பண்ணார் என்ற விவரத்தையும், நம்ம எப்படி வெள்ளியங்கிரி பயணம் பண்ணணுன்ற விவரத்தையும் எல்லாத்தையும் சேர்த்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ
ஒரு மணி நேரம் ஐயா.
நம்ம வந்து விடியற் காலையில் மலை ஏற்றத்தை ஆரம்பித்தோம். இது வந்து முதல் மலை ஏற்றம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
நிறைய இருக்குதுயா. படியை கல் வெட்டி போட்டுறான் அவனுக்கு தான் வாழ்த்துக்கள். கல் வெட்டி போட்டான் அவனுக்கு தான் வாழ்த்துக்கள்.
முதல் மலை நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வெள்ளை விநாயகர் ஆலயம். இப்போ வெள்ளை விநாயகர் ஆலயத்தில் காலையில் அங்கே சிறப்பான பூஜை நடந்தது. பூஜையை முடிச்சுட்டு தரிசனம், விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம அங்கேருந்து அடுத்தது ரெண்டாவது மலை ஆரம்பிப்போம். இந்த வெள்ளை விநாயகர் ஆலயத்தின்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இயற்கையான சூழல், கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அந்த இடமே பார்க்குறதுக்கு அடர்ந்த வனப்பகுதியாக இருக்கும், ஒரு சமதளமாக இருக்கும் அந்த பகுதி பார்த்தீங்கன்னாக்கா. அடர்ந்த வனம் அது. கொஞ்சம் யானை நடமாட்டங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அந்த இடத்த.
பாருங்க,
இது வந்து ரெண்டாவது மலை. அங்கேருந்து அப்படியே வெள்ளை விநாயகர் ஆலயத்துலேருந்து ரெண்டாவது மலை ஆரம்பித்து அப்படியே நடந்து போகும்போது கொஞ்சம் சமதளமாக போவோம்.
கோபி செட்டு. அது எப்படி கோவிந்தா பேர் அவருக்கு?
அதுக்கப்புறம் படிக்கட்டு அந்த மாதிரி மாறி மாறி வரும்.
கோவிந்த சுவாமியா?
அதுதான்.
கோவிந்தராஜா.
அந்த கோயம்புத்தூர் பகுதியிலேருந்து ரெண்டு இளைஞர்கள் வந்து ஐயா கூட ரொம்ப ஒன்றி இணைந்து மலையேற்றத்தை ரொம்ப அனுபவித்தாங்க.
அதெல்லாம் ஒன்றும் பார்க்க முடியாது.
இது வந்து வழுக்குப்பாறை. வழுக்குப்பாறையில் கொஞ்சம் நிதானமாக தான் ஏறணும்.
நியாயம்னா நியாயம், நியாயத்தை
கொஞ்சம் மூச்சு திணறலாம் இருந்ததுன்னா கொஞ்சம் நின்று பொறுமையாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஏறுங்க.
மனித இயல்பு அதை தான் செய்வாங்க.
இது ரெண்டாவது மலையில் சுனை நீர், பாம்பாட்டி சித்தர் குகைக்கு முன்னாடி ஒரு சுனை நீர் இருக்கும்.
யாருமே எல்லாரும் ஆனாசியா நீ ஆனாசி கட் பண்ணி நாத்தம் பழத்தை ஜூஸ் போட்டு சொல்றேன்.
இப்போ பாம்பாட்டி சித்தர் குகைக்கு வந்தாச்சு.
என்ன ஐயா ஐயா தெரியாம தானே கேட்குறேன் எங்க ஐயா கிட்ட.
யோ, அது நான் பாம்பாட்டி சித்தர்னு பார்த்துக்கியா? இப்போதைக்கு ராகு ஸ்தலமா ராகு இருக்கிறாரா இருக்குதா கேது இருக்கிறாரா இல்லையாவா? அவ்வளோதான். நீங்களே ஒரு கருத்தை சொன்னா என்ன அர்த்தம்?
ஐயா கிட்ட கேட்கறது ஒரு.
பாம்பாட்டி சித்தர் குகை தரிசனம் முடிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னாக்கா மூங்கில் மரம்லாம் நிறைய இருக்கும். அப்புறம் யானைகள் வந்துட்டு போயிடுது. நாங்கள் காலையில் பயணம் பண்ணுறதுக்கு முந்தின நாள் ஏதோ யானை வந்துட்டு போயிருக்குது. அதுதான் கொஞ்சம் அட்டகாசம்லாம் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், மரத்தெல்லாம் தள்ளி போட்டு போயிருக்கு.
நேற்று இன்னைக்கு ஏதாவது பண்ணியிருப்பாரு.
2 நாளைக்கு முன்னாடி போட்டு.
போட்டு சாணம் போட்டு போய்க்கிறாரு பாருங்க. மென்று துண்டுட்டு இதோ இதோ பாருங்க சாணம்.
எங்க எங்க போட்டு? எங்க?
இதோ ஐயா
ஆமா.
ஐயா சிவ ராமலிங்கம் ஐயா அவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தமிழ்நாட்டில் பெரும்பாலும் நிறைய அடியார்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சிவ வாத்தியம், kailaya vathiyam சொல்கிறாங்க இல்லைங்களா, அதை வந்து மீட்டு எடுத்தவர் ஐயா தான். இப்போ எல்லா சிவனாலயத்துலேயும் கைலாயம் வாத்தியம் வாசிக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் கேட்டிங்கனாக்கா நல்லாவே தெரியும். ராமலிங்க ஐயா அவர் தான் இந்த கைலாயம் வாத்தியம் வாசிக்கிறதுக்கு காரணகர்த்தா அவர் தான் இப்போ அப்படின்ற எல்லாமே தெரியும் எல்லாருக்கும்.
இன்னைக்கு காலைல தான் போட்டு
ஐயா வந்து உடல், தாளம், திருச்சின்னம், கொம்பிசை இது எல்லாமே சிறப்பாக நல்லா வாசிப்பாங்க. இப்போ கோயிலில் வாசிக்கிற கைலாய வாத்தியத்துக்கு முக்கிய காரணம் வந்து ஐயா தான். அவர் தான் அந்த மீட்டு எடுத்தார். அழிவின் நிலையிலிருந்து அந்த பூதகணங்கள் வாத்திய இசைகள் அனைத்தையும் மீட்டு எடுத்தவர் ஐயா தான்.
இருக்கட்டும் ஐயா.
வந்து நம்ம நாலாவது மலை ஏறி நிற்கிறோம்.
போயிட்டு இறங்குறாங்க. ஆமாம் பார்த்துட்டேன். ஆமாம் அது கிடையாது. இல்லை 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 போன காசு கிடையாது.
இந்த பகுதி தான் வந்து கடந்த வருடம் வந்து தீயில் கருகி போன பகுதி.
இல்லை ஐயா.
ஆனால் இப்போ மறுபடியும் இயற்கையினுடைய
சாப்பாடு அது நான் எழுந்து
முயற்சியால் மீண்டு வந்திருக்கு. இப்போ நாலாவது மலையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கீழே இருக்கிற ஆதியோகி சிலை நல்லா பார்ப்பதற்கு அருமையாக தெரியும். ஈஷா யோகா மையத்தில் இருக்கிற ஆதியோகி சிலை. இது வந்து நாலாவது மலையில் சீதைவனம் என்ற பகுதி. இந்த இடத்துல இருந்து தான் சமதளமான பகுதி ஆரம்பமாகும். இங்கேருந்து கொஞ்சம் 4, 5, 6வது மலை ஏறுறதுக்கு பயணம் பண்ணுறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். ஆனால் இந்த இடம்லாம் வந்து ரொம்ப வெய்ய டைமில் வந்து வெயில் அதிகமாக இருக்கும். ஏன்னா மரமே இருக்காது இந்த பகுதியெல்லாம். ஆனால் காற்று நல்லா இருக்கும். இப்போ உங்களுக்கே தெரியும் காற்று அடிக்கிற சத்தத்தை கேட்கறதுக்கு. காற்றினுடைய ஸ்பீடு எப்படி இருக்குன்னாக்கா இப்போ உங்களுக்கு ஸ்பீக்கரில் நீங்கள் கேட்கலாம் சத்தம். அந்த சத்தத்தை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எந்த அளவுக்கு இந்த பகுதியில் காற்றினுடைய வேகம் இருக்குன்றது. இப்போ நாங்கள் போகும்போது போயிட்டோம், வரும்போது கொஞ்சம் மழையாக இருந்தது. ஆனால் இந்த பகுதியெல்லாம் எங்களால் நடந்தே வர முடியல. காற்று அப்படியே ஃபுல்லாக தள்ளிடுது எங்களை. இந்த குச்சியினுடைய சப்போர்ட் இல்லைனாக்கா நாங்கள் கீழே தான் விழுந்திருப்போம். அந்த அளவுக்கு காற்றினுடைய வேகம் ரொம்ப பலமாக இருந்தது.
இப்போ இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மேகம்லாம் ஃபுல்லாகவே கீழே இறங்கிடுது. அந்த அளவுக்கு மேகமூட்டம் அதிகமாக இருக்குது. ஆனால் நம்ம அந்த அளவுக்கு ஹைட்டில் இருக்கிறோம். பார்த்தீங்கன்னாக்கா இதனுடைய மொத்த உயரம் பார்த்தீங்கன்னாக்கா 6500 அடி உயரம் இருக்கும். அதனால் மேகங்கள்லாம் சில டைமில் பார்த்தீங்கன்னாக்கா கீழே இருக்கும். இப்போ பாருங்கள், மேகங்கள்லாம் கீழே இருக்கிறது நல்லா தெரியுதுங்களா? அது அந்த அளவுக்கு உயரத்தில் நம்ம இருக்கிறோம்.
எங்க பையக்கா?
இப்போ இந்த அளவுக்கு இயற்கை அழகோட காட்சி தர இந்த பகுதி எல்லாமே வந்து இந்த சீசன் டைமில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாகவே வந்து ஒரே குப்பையாகவும் பிளாஸ்டிக் கவர் அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சீசன் டைமில் வரவங்க எல்லாத்தையும் இந்த பகுதியே வந்து வீணாக்குறாங்க. அதை நம்மளும்.
நான் நாட்டை கேட்டா எங்க இருக்கு?
மொத்த உலகமே என்னோடதுன்ற. This planet அப்படின்னா my planet, my planet அப்படின்னா.
ஐயா அந்த குச்சி கொடுங்க ஐயா, கொடுங்க. அதுக்குதான் அது.
நந்தி பிடிக்கிறதுனால ஓடுறதுக்கு யோசனை.
அதெல்லாம் கிடையாது, அதுக்குதான் இருக்கணும். இந்த குச்சி வந்து இறங்குறதுக்கு தான் கொடுத்துருக்காங்க ஐயா.
கோவிந்தே
வேட்டி கட்டி கட்டலையே,
வேணாம், பரவாயில்ல, மேலே போய் கட்டிக்கலாம் வாங்க.
முகத்தை கட்டிட்டு வந்துட்டா.
நண்டு செந்நண்டு இல்லை பா. உண்மையிலே எனக்கு ரொம்ப பாக்கியம். அதை எதுவும் செஞ்சிடாத, தொட்டு கும்பிடுவோம்.
ஏன் சென்னன்ற யாரு?
ஏடா பிடிப்போம். ஏடா நான் கையை வைக்கிற மாதிரி ஒரு ஷூட் பண்ணு.
ம்.
என் கை போகிற மாதிரி ஒரு ஷூட் பண்ணு. என் முகத்தை ஷூட் பண்ணு. ஏய் ஜூ பூம்பா
ஐ செமையா இருக்குது.
எத்தில என்னையே ஷூட் பண்ணுறீங்களா?
ம் ம் திரும்புதுங்க சூப்பரா. ஐயா நண்டா அப்படி பிடிக்கூடாது, பாருங்க இப்படி பிடிக்கணும். கொடுக்க கொடுக்க அந்த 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 கை அதுதான் அங்கே கை வைக்கணும்.
இரட்டை விநாயகர்னுவாங்க.
விநாயகர் ரெட்டை விநாயகர்.
ரெண்டு பேர் இருக்கிறதுனால இரட்டை விநாயகர்.
வரும்போது பார்த்துக்கலாம்.
கண்டு ஆறுதல் உண்மையாமெனில் உலகவர் முன் வருக என உரைப்பார். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே திருக்கடல் வையத்து முன்னம் நீ புரி நல்வினை பயனிடை முழுமணி தரளங்கள்.